இன்று காலை நடைபயிற்சிக்கு போகும் வழியில் ரோடு ஓரங்களில் உள்ள மூலிகை மற்றும் மருந்து செடிகளை சஸ்வினுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சுக்கிட்டு அவனை அழைச்சிட்டு போனேன். காய மருந்து செடியை அறிமுகம் செய்து வைத்து அதன் பூ பகுதியை விரலால் அழுத்தும் பொழுது தலை தனியாக போனதை பார்த்த அவனுக்கு ஒரே வியப்பு. சிறு வயதில் தாத்தா தாத்தா தலை கொடு என்று அதன் நீண்ட காம்புடன் சேர்ந்த பூப்பகுதியை கிள்ளி விளையாடுவோம். இதன் இலைகளை வெட்டுக்காயம் மற்றும் சிராய்ப்பு புண் பகுதியில் அரைத்து பூசும்போது சீல் பிடிக்காமல் விரைந்து ஆறி குணமாயிரும். அடுத்தபடியாக அவனுக்கு கொழிஞ்சி செடியை அறிமுகம் செஞ்சு வச்சோம். கொழிஞ்சி செடி கத்தரிப்பூ மற்றும் வெள்ளை நிற பூக்களை பூக்கும். இது பட்டாணி வகையை சார்ந்தது. விவசாய உழவு முறையில் பசுந்தாள் உரமாக இது பயன்படுது. இந்த கொழிஞ்சியோட வெள்ளை மிளகு மஞ்சள் சேர்த்து அரைச்சு சிறு உருண்டையாக விழுங்கும் பொழுது மிதமான பேதி மற்றும் வயிற்றை சுத்தம் செய்கிறதுக்கு சிறந்த மருந்தாக இது பயன்படுத்தப்படுது. சித்த மருத்துவத்தில் இது சிறந்த பங்கு வகிக்குது. கொழிஞ்சி செடியை பிடிச்சு அதோட காய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தான் சஸ்வின்.